Hello friends, welcome to Sahasra Manjari channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டேஸ்டியான ரொம்ப சூப்பரான ஸ்பைசியான சிக்கன் பக்கோடா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன், அந்த கவுச்சி வாடை வராமல் இருக்கிறதுக்காக. இது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். கலருக்காக நான் காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் ஃபுட் கலர் எதுவும் யூஸ் பண்ணல. இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். பத்தலைனா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பும் ஒரு அரை எலும்பிச்சை பழம் சாறு எடுத்து பிழிஞ்சு நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட இன்னொரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நல்லா ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை போட்டு நல்லா ஊறட்டணும். ஒரு அரை மணி நேரம் பிளேட் போட்டு மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் கழித்து நாம் பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நாம் ஒரு ஒரு பீஸாக இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு விட்டுக்கோங்க, எண்ணெய் மேலே தெறிக்கும். விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்துக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் மாத்திரம் நல்லா ஊறினா போதும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் சிக்கன் பக்கோடா ரெடி ஆகிடும். எண்ணெயெல்லாம் இருத்துட்டு நாம் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற சிக்கனையும் அதே போல் நாம் பொரித்து எடுத்துக்கலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் என்னோடய ஸ்டைலில் சிக்கன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சகஸ்ரா மஞ்சரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thanks. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.